அப்படி யெமன்ல என்ன நடந்தது, எதுக்காண்டி இவங்களை வந்து தூக்குல போட போறாங்க அப்படின்றதா நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். கேரளால இருந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு ஆயிரக்கணக்கான நர்ஸ்கள் ஃபாரினுக்கு வேலைக்கு தேடி வந்து போறாங்க. அப்படி போனவங்கள ஒருத்தவங்க தான் Nimisha Priya. கேரளாவை சேர்ந்த இவங்க ஒரு மிக ஏழ்மையான குடும்பத்துல வந்து பிறக்கிறாங்க. பிறந்து நர்சிங்லாம் படிச்சு முடிக்கிறாங்க. படிச்சு முடிச்ச இவங்க தன் வாழ்க்கையை வந்து ஸ்டெபிலைஸ் பண்ணிக்கிறதுக்காண்டியும் தனக்கு ஒரு நல்ல ஃபியூச்சரை கிரியேட் பண்றதுக்காண்டி எப்படி பல கனவுகளோட நம்ம ஊர்ல இருந்து வெளிநாட்டுக்கு வேலைக்கு கிளம்புவாங்களோ அந்த மாதிரி இவங்களும் வந்து ரெண்டாயிரத்தி எட்டுல யெமன் போறாங்க. ஆக்சுவலி உங்களுக்கு யாராவது உங்க ஃப்ரெண்ட்ஸோ இல்லை ஃபேமிலிஸ் யாராவது இந்த மாதிரி ஃபாரின் கண்ட்ரீஸ்ல இருந்தாங்கன்னா நீங்க கேட்டு பாருங்க, அங்க எவ்வளவு மலையாளி நர்சஸ் வந்து ஒர்க் பண்றாங்க அப்படின்னு. இன்ஃபேக்ட் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபாரின்ல ஆல்மோஸ்ட் நர்சஸ் வந்து முக்காவாசி பேர் வந்து நம்ம கேரளாவை சேர்ந்தவங்களா தான் இருப்பாங்க. ஸோ அந்த வழியில நிமிஷப்பிரியாவும் டூ தௌசண்ட் எயிட்ல யெமன்ல ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் சனா அப்படின்ற ஒரு ஊர்ல இருக்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு வேலைக்கு போறாங்க. பட் இவங்க இருக்கிற எல்லா இடத்தையும் விட்டுட்டு இவங்க யெமனை சூஸ் பண்ணதுதான் வந்துட்டு ஒரு பெரிய மிஸ்டேக் அப்படின்னு நம்ம சொல்லணும். ஏன்னா யெமன் பேசிக்கலி ஒரு பொலிட்டிக்கலி அன்ஸ்டேபிள் கண்ட்ரி. அந்த கண்ட்ரியில உள்ளூர் கிளர்ச்சியாளர்களும் சரி, சிவில் வார்ஸ் இந்த மாதிரி வந்துட்டு ரொம்பவே அங்கே போய்கிட்டு இருக்கும். ஏன் இதுக்கும் மேல யெமன்ல தான் நம்ம ஹவுதீஸ்னு சொல்லப்படுற அந்த அமைப்புமே இருக்கு. ஸோ இப்படி ஒரு பொலிட்டிக்கலி அன்ஸ்டேபிள் ஊருக்கு இவங்க டூ தௌசண்ட் எயிட்ல வந்துட்டு இவங்க அங்கே வேலைக்கு போறாங்க. ஆரம்பத்துல நிறைய ஹாஸ்பிட்டல்ல வந்துட்டு இவங்க வந்து வேலை செய்யறாங்க. அதிலிருந்து கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸ்ல அவங்க நம்மளே ஒரு கிளினிக் ஸ்டார்ட் பண்ணா என்ன அப்படின்னு வந்து யோசிக்கிறாங்க. அதே மாதிரி அந்த கிளினிக் ஸ்டார்ட் பண்ற முயற்சியும் அவங்க எடுக்கிறாங்க. பட் எமெனிலால ஒரு செக் இருக்கு. அந்த செக் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, எமெனிலால இருக்க யாராவது ஒருத்தர் வந்துட்டு அங்க, அதாவது எமனை சேர்ந்த ஒருத்தர், அந்த நேஷனாலிட்டியை சேர்ந்த ஒருத்தரை வந்துட்டு பிசினஸ் பார்ட்னரா வச்சுக்கிட்டா மட்டும்தான் அங்க வந்து ஒரு பிசினஸை ஸ்டார்ட் பண்ண முடியும். ஒரு கிளினிக் இவங்க இவங்களோட ஃபீல்ட் படி ஒரு கிளினிக்கை ஸ்டார்ட் பண்ண முடியும். ஸோ அப்படி அவங்க வந்துட்டு இந்த கிளினிக் ஸ்டார்ட் பண்றதுக்கு தேடி அவங்க தேர்ந்தெடுத்த பிஸ்னஸ் பார்ட்னர் தான் தலால் அப்தோ மெக்தி அப்படின்ற ஒரு எமனி நேஷனல்.